முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அதில் சுமார் 200 நாட்களில் 595 கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் நான் பார்க்கும்போது முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம்னு போட்டிருந்தது. ஐயோ என்னடா என் மாவட்டத்தை காணோமே, வேற எதுலையோ அப்படின்னு நினச்சி தேடும்போது முதல் இடத்துல சென்னை இருக்குது, ரெண்டாம் இடத்துல மதுரை இருக்குது, மூன்றாம் இடத்துல தூத்துக்குடி இருக்குது. என் மாவட்டத்தை காணோமேன்னு நான் பதறி அடிச்சுட்டு பார்த்தேன். நல்ல வேளை என் மாவட்டம் அதில் இல்லாததே எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அது கொலை குற்றங்களின் எண்ணிக்கையில் அடிப்படையிலான மாவட்டத்தை பிரித்து போட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க, முன்பெல்லாம் என்னென்னா முன்விரோத காரணமாக இருக்கும், இல்லை சொந்த பகை இருக்கும், சொத்து பிரச்சனை இருக்கும், பெண்கள்னால பிரச்சனை இருக்கும், இது மாதிரி பல கொலைகள் விதவிதமாக நடக்கும். ஆனால் இப்பொழுது என்னென்னா அரசியல் தலைவர்கள் கொலையெல்லாம் நடக்குது, பெரும்பாலான கொலைகள் போதையினால் நடக்கிறதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்லியிருக்காரு. நீங்கள் பட்டியல் மாவட்ட வாரியாக சொன்ன பட்டியல் மாதிரி நான் இன்னொரு பட்டியல் படித்தேன். என்னென்னா ஜனவரி மாதம் 80, பிப்ரவரி மாதம் 64, மார்ச் 53, ஏப்ரல் 76, மே 130, ஜூன் 107, ஜூலை 17 வரைக்கும் 83. இதெல்லாம் என்னென்னா மாதம் மாதம் நடந்த கொலைகள், படுகொலைகள் லிஸ்ட்டு போட்டு தான் இது வந்து 595 படுகொலைகள் 200 நாட்கள்லாம் நடந்திருக்கு. லா அண்ட் ஆர்டர் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு அப்படின்னு. சரி, இந்த லா அண்ட் ஆர்டருக்கு யாருங்க பொறுப்பு? காவல்துறை. அந்த காவல்துறை எந்த அமைச்சருக்கு கீழே வருது? முதலமைச்சருக்கு கீழே வருது. இந்த தேர்தலுக்கு முன்பாக அந்த தேர்தல் பரப்புரைக்கு வீடியோ அவர் வெளியிட்டதெல்லாம் இப்போது வரை நமக்கு தெரியும். காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்லாம் அவர் வந்து ப்ராம்ப்டரை பார்த்து பிரசாந்த் கிஷோர் சொல்லி கொடுத்த அந்த டெக்ஸ்டெல்லாம் வச்சு அழகாக எல்லாம் பேசினார். வந்த பிறகு நடந்த கூத்து தான் இதெல்லாம். இது மட்டும் இல்லை, இந்த 3 வருடத்தில் ஒவ்வொரு வருடமும் இந்த கொலைகள் படுகொலைகள் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு பல நேரங்களில் ஆதரவாக எழுதக்கூடிய ஜூனியருடன் லிஸ்ட்டு போட்டு பல விஷயங்களை அட்டைப்படமாகவே போட்ட அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். கொலை நகராகும் தலைநகரம் அப்படின்னு அவங்க போட்டிருப்பாங்க, போதை தலைநகராகும் தமிழகம் அப்படின்லாம் அவங்க பல அட்டைப்படங்கள் போட்ட அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இந்த சமீபத்தில் ஒரு வாரத்தில் நடந்த கொலைகள் பார்த்தாலே இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நமக்கு தெரியும், சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் பிஎஸ்பியுடைய மாநில தலைவர் கொலை நடந்தது.
மதுரையில் வாக்கிங் போயிட்டு இருந்தப்போ, இந்த வாக்கிங் போயிட்டு இருப்போ கொலை நடக்கிறதுங்கிறது திமுக ஆட்சியில் அது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா திமுகவோட தனிப்பெரும் தலைவராக மதுரையில் இருந்த தா கிருஷ்ணனே கொலை செய்யப்பட்டார். அதை வந்து எவ்வளோ டேக் it ஈஸியாக அந்த கட்சி எடுத்திருந்தது. அண்ணா காலத்திலே தூத்துக்குடியில் இப்படி ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னு அப்போதே கருணாநிதி அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார். ஏன்னா அப்பொழுது அந்த கொலைக்கு காரணமானவர் என்று அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களே குற்றம் சாட்டினாங்க. பிறகு அந்த கேஸ் எப்படி நடந்ததுன்னு தெரியும், அதுலேருந்து வெளியில் வந்தாங்கங்கிறது ஒரு பக்கம். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த உடனே அவர் வந்து ஒரு தலித் தலைவர் அப்படிங்கிறதுனால எல்லாரும் உடனே எதிர்ப்பு தெரிவித்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்ததெல்லாம் பார்த்தோம். குறிப்பாக திருமாவளவன்லாம் உடனே பொங்குனார். பொங்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, உடனடியாக ஒரு 7-8 பேர் சரணடைந்தார்கள். இவர்களெல்லாம் உண்மையான குற்றவாளிகளா? உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும், விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்னு ஆவேசமாக பேசினார். இதற்காக இது ஆவேசமாக பேசுறார். திடீர்னு இவர் திமுக மேலே இவருக்கு கோபம் வந்துருச்சா, இப்படியெல்லாம் பேசுகிறாரே அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப தலைவன் அடுத்த நாளே இந்த கொலைகள் எதற்காக நடந்திருக்கு, இங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் யாருக்கு இது சாதகமாக இருக்கும் என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வைத்து இங்கு தமிழகத்திலே காலூன்றி விடலாம் என்று ஒரு கட்சி கனவு காண்கிறது அப்படின்னு அடுத்த நாள் பேசினார். மூணாவது நாள் முதல்வர் சந்திச்சுட்டு வந்து இந்த கொலைக்கும் பாஜகவிற்கும் ஏன் சம்பந்தம் இருக்கக்கூடாது, ஆருத்ரா வழக்கிலிருந்து நாம் இதை தோண்ட வேண்டும் அப்படின்லாம் அவர் பேசுறது பார்க்குறோம். சம்பந்தம் இல்லாமல் அங்கே துக்க வீட்டுல போய் அங்கே அரசியல் பேச ஆரம்பித்தார் செல்வ பெருந்தகை. பிறகு செல்வ பெருந்தகை எப்படிப்பட்ட ஹிஸ்டரி ஷீட்டர்னு அண்ணாமலை பட்டியல் வாசித்ததெல்லாம் பார்க்குறோம். இப்படி அரசியல் தலைவர்கள் இதை வந்து அரசியல் கண்ணோட்டத்தோடய பார்க்குறாங்க. இப்போ கடைசியாக என்ன வந்திருக்குன்னா, நான் ஏதோ ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓட்டு போட்டேன், ஆனால் இப்படியே திமுக போனதுன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு எதிராகவே நான் பணியாற்றுவேன் அப்படின்னு ப. ரஞ்சித் சொன்னார். 2 மாசத்துக்கு முன்னால் தான் சினிமா துறையை நம்மவர்கள் இப்பொழுது ஆளுமை செலுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி திருமாவளவனுடைய பூரிப்பு அடைஞ்சு ப. ரஞ்சித்தையும் மாரி செல்வராஜையும் கொண்டாடினார். நேற்று அவர் கொடுத்த அறிக்கை என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி வீர வணக்க நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொது மேடையில் தான் நடக்க வேண்டும், வேறு எந்த ரேலியிலையும் கலந்து கூடாது. ஏன்னா வர ஞாயிற்றுக்கிழமை ப. ரஞ்சித் ரேலி வச்சிருக்காரு, அதுல கலந்துக்க கூடாது. ஏன் கலந்துக்க கூடாது? ப. ரஞ்சித் இப்பொழுது திமுகவிற்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு, ப. ரஞ்சித் உண்மையை புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன் அப்படின்னு திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு சில நடிகர்களும் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. போ போ அவருக்கு உண்மை தெரியும் அப்படின்னு. அப்படின்னா இவர்கள் யாருடைய கொலை அப்படிங்கிறத பற்றி கவலை இல்லை, எந்த ஆட்சியில் நடக்குது, இந்த ஆட்சியை நம்ம எப்படியாவது முட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு குரூப்பு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பிரமுகர் வந்து மதுரையில் வாக்கிங் போகிறப்ப கொல்றாங்க. அதற்கு ஒரு சரியாக 2-3 வாரத்திற்கு முன்னால் சேலத்தில் மிக முக்கியமான நபர் கொலை செய்யப்படுகிறார். அங்கே போதை அந்த விஷயமாக பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு அங்கே அதிமுகவை சேர்ந்த இன்னொரு பிரமுகரும் கொலை செய்யப்படுகிறார். அதுக்கு முன்னால் தூத்துக்குடியில் பார்த்தோம். இது வந்து தற்கொலையா கொலையா அப்படின்னு இப்போது வரை கண்டறியப்படாது. தூத்துக்குடி காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமாருடைய கொலை.
காங்கிரஸ் பிரமுகர்
அதனால தான் நேற்று காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டம் நடக்கும் பொழுது கார்த்தி சிதம்பரம், இப்போ காங்கிரஸில் ஓரளவு கொஞ்சம் முதுகெலும்போடு இருக்கக்கூடியவர் அப்படின்னு நான் நம்பலாம். அவர் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட சில விஷயங்களிலே திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடையை எடுத்து தைரியமாக அதில் சஸ்டெயினாக இருக்கக்கூடிய அதை பேசிட்டு வரக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா கார்த்தி சிதம்பரம். அவர் நேற்று என்ன சொல்றாருன்னா, சரணடைந்த ஒரு குற்றவாளி தப்பித்து சென்றார் அப்படின்னு சொல்லி போலீஸ் என்கவுண்டர் போடுறாங்க. இந்த என்கவுண்டரின் மூலம் அந்த கேஸே முடிச்சு விடலான்னு பார்க்குறாங்க. ஜெயக்குமார் கொலைக்கு இப்பொழுது வரை யாருமே கைது செய்யப்படவில்லை. இதையெல்லாம் நம்ம அப்படியே கண்டும் காணாம இருக்க போறோமா? இதற்கு நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்ய போகிறோமா அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் கேட்டிருக்கார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில அரசியல் தலைவர்கள் பேச ஆரம்பிச்சு, இப்போ நாம் தமிழர்னு பேச ஆரம்பித்த உடனே கருணாநிதிக்கு எதிராக ஒரு பாட்டு பாடினார்னு பழைய இந்த எலெக்ஷன் கேம்பெயினில் நடந்ததுக்கு வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க.
தேர்தல்
ஏன்னா அதன் மூலம் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த கொலையை மறந்துடுவாங்க அப்படின்னு. நேற்று ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்த கட்சியுடைய பிரமுகர்கள் தலைவர்களே ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் நீங்கள் இஷ்டத்துக்கு ஒவ்வொரு அரசியல், அதாவது தமாகாலேருந்து ஒரு ஆள், பாஜகலேருந்து ஒரு ஆள், திமுகலேருந்து ஒரு அட்வொகேட்டு, இது மாதிரி எல்லா கட்சியிலேருந்தும் இருக்கக்கூடிய ஒரு ரவுடிகளாக ஒரு லிஸ்ட் எடுத்து எல்லாரையும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு அரெஸ்ட் பண்ணுறீங்க. உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், இதற்காக சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு நேற்று போராட்டம் நடத்தியிருக்காங்க. இப்போ கவர்னர் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து அவர் சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. என்ன, அவர் வந்து ஒவ்வொரு அமைச்சராக பார்க்கிற கடைசியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சேர்த்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் போலீஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோமே, இங்கே இருந்த கமிஷனரை சம்மந்தப்பட்ட மாவட்டத்தில் அதே மாதிரி இருந்தவங்கள பல பேர் மாற்றிருக்கோம், திடீர்னு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை பல பேரை மாற்றிருக்கோம். இது மாதிரி மாற்றி ரீஷஃப்லிங் பண்ணியாச்சுன்னா ஏதோ அடுத்த நாள் அந்த குற்றமே நடக்காது அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு சீன் போட்டாங்க. மிக சமீபத்தில் இப்போ கடலூரில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர், இது வந்து சொந்த பகை அப்படின்னு நினச்சா கூட அந்த பகைக்கு இன்டியூஸாக இருந்தது கஞ்சா போதை. ஏன்னா 2 பேருமே மிக சிறிய வயதில் இருக்கவங்க அந்த கொலையில் ஈடுபட்ட பசங்க, ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை கொன்று இருக்காங்க. ஃபஸ்ட்டு அருவாளால் வெட்டி கொண்டிருக்காங்க. பிறகு அடுத்த நாள் வரை அந்த ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் இப்படி பூட்டிக்கிட்டே இருக்க வீடு எங்கே நாத்தம் வருது எதையுமே கண்டுக்கல. 3வது நாளுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்குள்ளார அவங்கள எரித்து கொன்று இருக்காங்க. அந்த சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகள் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் வந்து முழுசாக கஞ்சா போதையில் இருந்தாங்க. அந்த போதையில் தான் இந்த கொலையை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தைரியம் அவர்களுக்கு வந்ததே இந்த கஞ்சா போதையில் இருந்தபோது செய்யப்பட்டது தான் அப்படிங்கிறது இப்போ கண்டறியப்பட்டிருக்கு. ஆகவே போதை, கள்ளச்சாராயம், அதற்கு முன்னால் கள்ளச்சாராய மரணம் இப்போது வரை ஏதோ போயிட்டே இருக்குது. 68 வந்திருக்குது. இன்னும் எவ்வளோ போகும்னு தெரில. இன்னும் ஹாஸ்பிட்டலில் பல பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னடா நடவடிக்கை அப்படின்னா, அங்கே கள்ளக்குறிச்சியிலேருந்து 72 போலீஸ்காரர்களை நாங்கள் வந்து மாற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு எப்படியெல்லாம் வசூல் நடந்தது அப்படின்னு டைரியில் குறித்து வச்சுக்கிட்டு வசூல் பண்ணி நடந்திருக்காங்க. இந்த அளவுக்கு தான் காவல்துறை இருக்கிறது. இந்த காவல்துறையை கட்டி காப்பவர் தான் முதல்வர். முதல்வருடைய நிலைமையை பார்க்குறோம். அவர் எந்த அளவுக்கு இருக்கிறாருன்னு நேற்று ஒரு வைரலான வீடியோலேருந்து தெரியுது. அவர் வந்து ஸ்திரத்தன்மையோடு தான் இருக்கிறாரா, அவரை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவருக்கு புரியுதா, அவர்கள் செய்யக்கூடிய சில செயல்பாடுகள் அவர் வந்து ஒரு பிரக்ஞையோடு தான் செய்கிறாரா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டவுட் வர்றது மாதிரி இருந்தது நேற்றைய அவருடைய செயல்பாடு. அந்த வீடியோ தான் பெரிய அளவில் வைரலானது. இந்த அளவுக்கு இருப்பவரால் இந்த காவல்துறை சட்டம் ஒழுங்கை அவரால் காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. இந்த ஒரு பிரச்சாரம் நம்ம செய்யக்கூடிய இந்த பிரச்சாரம் கூட நாளைக்கு ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டராக அவங்க குடும்பத்தை சார்ந்தவரே உட்கார வைக்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் அமைந்து விடுமோங்கிற அச்சமும் நமக்கு இருக்குது. இருந்தாலும் தமிழகத்துடைய தலையெழுத்து இப்படி தான் இருக்கும், ஓட்டு போட்டவங்களுடைய தலையெழுத்து இப்படித்தான் ஆகும் அப்படின்னு தான் தெரியுது இந்த செய்தியை பார்க்கும் பொழுது.